முகவாடி நிக்கணுமா?
ஏ என்ன பெத்தாப்பா?
என்ன பெத்த ஐயா, உங்க பெத்த மகனிக்கு கண்ணீரை தான் வடிக்கும்.
அம்மனுக்கு எங்களுக்கு கரையில நிக்க மாறோம். என்ன பெத்த மாட ஐயாக்கு இன்னைக்கு கரையில நிக்க மாறோம்.
ஐயோ
ஏ என்ன பெத்த அப்பா,
என் பாசமுள்ள ஐயா,
என்ன பெத்தப்பா இன்னைக்கு எங்களுக்கு கல்கண்டு காக்கி மாறோம்.
ஐயா நீங்க மொத்தத்தில நிக்க மாறோம், மொத்தத்தில நிக்க மாறோம்.
அடே
என்ன பெத்த ஐயா நீங்க முட்டாசு காக்கி மாறோம்.
அவனுக்கு நான் முட்டாசு தின்ன மகா. என்ன பெத்த அப்பனுக்கு நான் முட்டாசு தின்ன மகா.
ஐயோ
ஏ என்ன பெத்த அப்பா,
என் கட்டி வைரமே,
என்ன பெத்தப்பா இன்னைக்கு நாங்க முகமாடி நிக்கணுமோ.
ஐயா நீங்க கரையில நீங்க மாறோம், கரையில நீங்க மாறோம்.
அடே
என்ன பெத்த ஐயா நீங்க கல்கண்டு காய்க்க மாறோம். என்ன பெத்த ஐயாவுக்கு நீங்க கல்கண்டு காய்க்க மாறோம். என்ன பெத்த ஐயா நீங்க கல்கண்ட தின்னமாக்க, கல்கண்ட தின்னமாக்க. என்ன பெத்த ஐயா பெத்த மகனிக்கு காணா மருகணுமோ.
அடே அம்மனுக்கு எங்களுக்கு எல்லையில நிக்க மாறோம். என்ன பெத்த அப்பாவுக்கு நீங்க எல்லையில நிக்க மாறோம்.
ஐயோ
ஏ என்ன பெத்த அப்பா,
என் பாசமுள்ள ஐயா,
என்ன பெத்த அப்பா இன்னைக்கு எங்களுக்கு ஏலக்கா காக்கி மாறோம்.
ஐயா நீங்க ஏழைக்கா காய்க்கு மாறோம், ஏழைக்கா காய்க்கு மாறோம். என்ன பெத்த ஐயா நீங்க ஏழைக்கா தின்னமாக்க.
ஏ என்ன பெத்த அம்மனுக்கு நான் ஏலக்கா தின்னமாக. என்ன பெத்த அப்பா இன்னைக்கு நான் ஏலக்கா தின்னமாக.
ஐயா என் கட்டி வைரமே,
ஏ என்ன பெத்த அப்பா,
என் வாசமுள்ள ஐயா,
என்ன பெத்தப்பா இன்னைக்கு நாங்க இலையா நல்ல சுருண்டழுதோம்.
ஐயா நீங்க சுருட்டும் ஜமகாலம், சுருட்டும் ஜமகாலம்.
அடாடே
என்ன பெத்த ஐயா நீங்க துத்தி போ மெத்தையாளா.
அப்ப நீங்க இல்லாத வாசலில இந்த பால் கட்டல சீமையில நீங்க இறந்திட்ட வாசலில்.
ஐயோ
ஏ என்ன பெத்த அப்பா,
என் கட்டி வைரமே.
என்ன பெத்தப்பா நீங்க உங்களுக்கு இருந்தாலுதான் தீராதோ.